நடிகரும் குக்வித் கோமாளி நிகழ்ச்சியின் நடுவர்களில் ஒருவருமான Madhampatty Rangaraj தான் கடந்த சில நாட்களாக சின்னத்திரை உலகில் தலைப்புச் செய்தியாக இருக்கிறார். ஏற்கனவே ஸ்ருதி என்பவரை திருமணம் செய்த அவர் தற்போது ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டாவுடன் தொடர்பில் இருப்பதாகவும் விரைவில் அவர்களுக்கு திருமணம் என்றும் பேச்சுக்கள் எழுந்தன. இப்படிப்பட்ட சூழலில் Rangaraj காட்டமான சில கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். குக்கு படத்தை இயக்கியவர் ராஜுமுருகன். அவரது சகோதரரான சரவண ராஜேந்திரன் இயக்கிய படமான மெகந்தி சர்க்கஸ் படத்தில் ஹீரோவாக அறிமுகமானார் Madhampatty Rangaraj. அந்த படம் வணிக ரீதியாக கொண்டாடப்படாவிட்டாலும் விமர்சன ரீதியாக பெரும் கவனத்தை ஈர்த்தது. குறிப்பாக ரங்கராஜின் நடிப்பு மிக பிரமாதமாக இருந்தது என்று ரசிகர்கள் கொண்டாடினார்கள். ஆனால் அந்த படத்துக்கு பிறகு பெரிதாக எந்த வாய்ப்பும் அவருக்கு கிடைக்கவில்லை. Cinema வில் அறிமுகமாகி பிரபலமாவதற்கு முன்னரே Madhampatty Rangaraj பிரபலம்தான். அதாவது விஐபிக்கள் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு தனது டீமுடன் சமைத்து கொடுப்பார். அவரது சமையல் என்றாலே கண்டிப்பாக ஏதோ ஒரு விஐபி வீட்டு நிகழ்ச்சி தான் என்று உறுதி செய்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு அவர் ஃபேமஸாக திகழ்ந்து கொண்டிருந்தார். இப்படிப்பட்ட சூழலில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் குக்வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து வெங்கடேஷ் பட் வெளியேறியதை தொடர்ந்து Madhampatty Rangaraj நடுவராக களமிறக்கப்பட்டார். ஏற்கனவே அவருக்கு இருந்த பிரபலத்துடன் இந்த நிகழ்ச்சியின் மூலமும் பிரபலம் கிடைத்தது. நடுவராக மட்டுமின்றி ஹியூமர் சென்ஸோடும் அவர் நிகழ்ச்சியை நகர்த்தியது பலருக்கும் வியப்பை ஏற்படுத்தியது. இந்த நிகழ்ச்சியில்தான் அவருக்கு ஜாய் கிரிசில்டா என்பவர் ஆடை வடிவமைப்பாளராக இருப்பதாக தெரிகிறது. இதற்கிடையே ஸ்ருதி என்பவரை Rangaraj திருமணம் செய்திருக்கிறார். சூழல் இப்படி இருக்க ஸ்ருதியுடன் ரங்கராஜுக்கு பிரச்சனை என்றும் ஜாய் கிரிசில்டாவுடன் காதல் என்றும் கிசுகிசுக்கள் எழுந்தன. முக்கியமாக தனது பெயருடன் Rangaraj என்ற பெயரையும் இணைத்திருக்கிறார் ஜாய். இது ஒரு பக்கம் இருக்க, நான் மாதம்பட்டி ரங்கராஜின் மனைவிதான் என்று சமீபத்தில் ஸ்ருதி இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருந்தார். இப்படி விவகாரம் சூடுபிடிக்க Madhampatty Rangaraj முதன்முறையாக மனம் திறந்து பேசியிருக்கிறார். இந்த விஷயம் தொடர்பாக அவர் பேசுகையில், என் வாழ்க்கையில் நடக்கும் எல்லா விஷயங்களுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. சில விஷயங்கள் எனது தனிப்பட்ட வாழ்க்கைக்கு தொடர்புடையது. அதனை நான் ஏன் வெளியில் பேச வேண்டும்? அவசியம் பேசித்தான் ஆக வேண்டும் என்கிற நிலைமை வரும்போது அனைத்தையும் விபரமாக சொல்கிறேன் என்று கூறியுள்ளார்.